உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, நரமுக விநாயகருக்கு திருக்கோவில் தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது. அவை சிதம்பரம் தெற்கு வீதியிலும் திரு செங்காட்டு குடியும் ஆகும். நரமுகம் என்பது மனித முகத்தை குறிக்கிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி அத்துணை விதமான இன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் தாராளமாக பெறலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பத்தி இருபத்தி ஓராவது நாள். மயிலாடுதுறை கௌரி மயூர மயூரநாதர் விழா தொடக்கம். தென்காசி உலகம்மன் பவனி காட்சி. சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். சர் சி வி ராமன் பிறந்த நாள் திதித்துவம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி துவீதியை மதியம் இரண்டு நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கிருத்திகை காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை. பிறகு ரோகிணி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு முப்பத்தி ஒன்று வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சுவாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிரதோஷ தோஷம் நீங்க. ஒருவர் பிறவி எடுக்கும் பொழுது ஏற்படுகின்ற எல்லா தோஷங்களையும் சேர்த்து பிறவி தோஷம் என்று கூறுகிறோம். இவ்வாறு ஏற்பட்ட பிறவி தோஷத்தை நீக்குவதற்கு செய்து கொள்ளும் பரிகாரம்தான் பிரதோஷ பரிகாரம் என்பதாகும். தேவர்கள் பாற்கடலை கடைந்த பொழுது தோன்றிய விஷத்தை சிவபெருமான் உண்டு அனைவருக்கும் காத்த நாளே பிரதோஷம் என்பதை நாம் அறிவோம். அத்தகைய பிரதோஷ நாளிலே நந்தி பகவானை வழிபட்டார் நம் பிறவியில் உள்ள தோஷங்கள் விலகுவதோடு எதிரிகளால் நமக்கு உள்ள தொல்லைகளும் விலகி போய்விடும். முதலாவது பரிகாரம், சனிக்கிழமை அன்று வரும் பிரதோஷ நாள்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள் பிரதோஷ வழிபாடுகள் நடைபெறும் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு தனக்குள்ள துயரங்களை நந்தி பகவான் காதிலே சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்தார். ஐந்து வருடங்கள் தினமும் ஆலயத்திற்கு சென்றால் சென்று வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரே நாளில், அதாவது சனிக்கிழமை பிரதோஷம் அன்று கிடைக்கும். இந்த முக்கிய பிரதோஷ வழிபாட்டால் ஏற்படுகின்ற பலன்கள்: நோய் நீங்கி நலம் பெறலாம், கடன் தொல்லை நீங்கி தனம் பெறலாம், துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம், பாவங்கள் விலகி புண்ணியம் கிடைக்கும், அறியாமை என்னும் இருளில் நீங்கி கல்வியில் மேம்படலாம், குழந்தை செல்வம் கிடைக்கும், செல்வம் உயர்ந்து செழிப்பான வாழ்க்கை வாழலாம். இரண்டாவது பரிகாரம், பிரதோஷ தினத்தில் தினத்திலே ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் அன்றைய நாளிலே தங்கள் பகுதியிலே உள்ள காளை மாட்டை மூன்று முறை சுற்றி வந்து வாளை தொட்டபடி தங்கள் கோரிக்கையை சிவபெருமானை நினைத்து சொல்ல வேண்டும். இதனால் அற்புதமான பலன் கிடைக்கும். நாளைய தினம் குடும்ப தோஷம் நீங்க மற்றும் அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்று கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை பெற்றுத் தருகின்ற இந்த பகுதியில் கடந்த சில தினங்களாக நாம் பேசிக்கொண்டு இருக்கின்ற பாவம் பத்தாம் பாவம். இதை தொழில் ஸ்தானம் என்றும் கூறுவார்கள், கர்மஸ்தானம் என்றும் கூறுவார்கள், ஜீவனஸ்தானம் என்றும் கூறுவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்தால் என்னென்ன பலன்? சூரியன் பத்தாம் அதிபராக மாறி சந்திரனோடு கூடி இருந்தார். அவர்கள் சிலை வடித்தல், ஓவியம் வரைதல், கற்பனை வளமான தொழிலிலே ஈடுபடுதல், வண்டி மெக்கானிக். சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்ந்து இருந்தால் பத்தாவது இடத்திலே மருத்துவம், இராணுவம், காவல்துறை, அரசியலே முக்கிய பங்கு. சூரியன் மற்றும் புதன் பத்தாவது இடத்திலே இருந்தால் கணக்கு, பேங்கில், ஜோதிடம், எழுத்தாளர், ஆய்வாளர், வழக்கறிஞராய் இருப்பார். சூரியன் மற்றும் குரு ஆசிரியர், பேராசிரியர், சட்டத்திற்குரிய நீதிபதி, மருத்துவ பேராசிரியர். சூரியன் மற்றும் குரு மற்றும் புதன் கூடியிருக்க மேஜிஸ்ட்ரேட் உயர் பதவிகள் உண்டா. சூரியன் மற்றும் சுக்கிரன் கூடியிருக்க போக்குவரத்து, பெண்கள் சம்பந்தப்பட்ட அரசு போக்குவரத்து துறையிலே. சூரியன் மற்றும் சனி பல் மருத்துவராய் சுரங்கம், புவியியல் துறை. சூரியன் மற்றும் சந்திரன் தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், சொந்தமாய் தொழில் செய்யலாம், ஜவுளி தொழில், ஏற்றுமதி தொழில், கடல் சம்பந்தப்பட்ட தொழில். சந்திரன் மற்றும் செவ்வாய் பத்தாவது இடத்திலே இருந்தால் மண்பாண்டங்கள், கப்பல் துறை பணியாற்றுதல், ரியல் எஸ்டேட், வெளிநாட்டு வியாபாரம், வீட்டு உபயோகப் பொருட்கள், கொதிகலன்களை தயாரிக்கும் தொழில். சந்திரன் மற்றும் புதன் வெளிநாடுகளுக்கு துணி ஏற்றுமதி தொழில், வாணிபம், பொறியியல், வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிதல், வெளிநாடுகளுக்கு சென்று ஜோதிடராய் வருமானத்தை ஈட்டுவார், வெளிநாட்டு வங்கியிலே வேலை செய்வார். நாளைய தினம் இதர கிரகங்களுடைய சேர்க்கை, பத்தாம் இடத்தினுடைய முக்கியத்துவம், மகத்துவம், பலாபலன்கள் அனைத்தையும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், புதனுடன் இணையும் செவ்வாய் அடுத்த சில வாரங்களுக்கு பொற்காலத்தை அனுபவிக்கும் ராசிகள். வேத ஜோதிடத்திலே ஆற்றல் மிக்க கிரகங்களாய் கருதப்படும் புதன் மற்றும் செவ்வாய் கிரகங்களின் ஒவ்வொரு அசைவும் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தனது ராசிகளை மாற்றி வரும் இந்த கிரகங்கள் இன்று விருச்சிக ராசியில் ஒன்றாக இணைந்து வலிமையான யோகத்தை உண்டாக்குகிறது. புத்தி கூர்மைக்கு பெயர் பெற்ற புதனும் தைரியத்திற்கு பெயர் பெற்ற செவ்வாய் கிரகமும் ஒன்று இணைய உண்டாகும் இந்த யோகமானது நமது வாழ்க்கையிலே மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அறிவு, பேச்சாற்றல், அழகு, தெளிவை பிரதிபலிக்கும் புதன் ஏற்கனவே அவருடைய விருச்சிக ராசி பயணத்தை தொடங்கிவிட்டார். இதே போன்று தைரியம், மன வலிமை, மன உறுதிக்கு பெயர் பெற்ற செவ்வாய் தனது சஞ்சாரத்தை விருச்சிக ராசியிலே தொடங்கிவிட்டார். இந்த இரு கிரகங்களுடைய இணைவால் நவம்பர் இருபத்தி மூணு வரை நீடிக்கும் இந்த யோக பலன்கள் என்னவென்றால், mesham முதல் meenam வரை உள்ள அனைத்து ராசிகர்களுக்கும் தனித்துவமான பலன்களை கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக mithunam, rishabam, dhanusu மற்றும் kumbam ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு பொற்காலத்தை அளிக்கிறது ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. முதலிலே rishabam, கவலை நீங்கும், மகிழ்ச்சி பிறக்கும். செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கையால் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையிலே காணப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கவலைகளில் இருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பார்கள். தொழில் வாழ்க்கையிலே காணப்பட்ட தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக முடிக்கப்படாமல் இருந்த பணிகள் முடிவுக்கு வரும். புதிய தொழில் வாய்ப்புகளை உண்டாக்கும் வழிகளும் பிறக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க நீங்கள் கையில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாய் முடியும். செவ்வாய் கிரகத்தின் அருள் உங்கள் மன வாழ்க்கையிலே காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் மனக்கசப்புகளை முடிவுக்கு கொண்டு வரும். திருமண தடைகளை நீங்கும்.
விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். காதல் உறவிலே இருக்கும் நபர்கள் தங்கள் எதிர்காலம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். பிரகாசமான எதிர்காலத்தை அனுபவிப்பார். அந்த காலம் எதிர்காலம் தொடர்பான குழப்பங்கள் மறையும். நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். தொழிலதிபர்கள் தங்கள் தொழில் வளர்ச்சிக்காக வாய்ப்புகளை பெறுவார்கள். வாழ்க்கை எதிர்பார்த்தபடி சிறப்பாய் மாறும். mithunam நிதி ஆதாயம் கிடைக்கும். viruchagam த்திலே இணையும் செவ்வாய் மற்றும் புதன் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே நிதி ஆதாயங்களை கொண்டு வருவார்கள். அதாவது எதிர்பார்த்த வருமானம் மற்றும் லாபத்தை கொண்டு வந்து உங்கள் நிதி நெருக்கடியை சமாளிக்கும். ஏற்கனவே செய்து வரும் தொழிலில் போதுமான வருமானம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் பணியிடத்தில் தங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பும் அங்கீகாரத்தையும் பெறுவார்கள். புதனின் பார்வையால் வளமான பேச்சாற்றலை பெறும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் பேச்சாற்றலை பயன்படுத்தி புதிய ஒப்பந்தங்களை முடிப்பார்கள். பெரிய டெண்டர்களை கொண்டு வருவார்கள். தொழில் வாழ்க்கையில் மட்டுமல்ல, மன வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் காணும் வாய்ப்பு காணப்படுகிறது. வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணை தொழில் வாழ்க்கையின் துணை மாறுவார்கள். காதல் வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் காணப்படும். தொழில் வாழ்க்கையிலும் மற்றும் குடும்ப வாழ்க்கையிலும் காணப்படும் சாதகமான சூழ்நிலை உங்கள் ஆரோக்கியத்தில் பிரதிபலிக்கும். அடுத்தது dhanusu ராசி. வெற்றிக்கான கதவுகள் திறக்கும். சாகச பிரியர்களான dhanusu ராசியிலே வாழ்க்கையில் வெற்றிக்கான கதவுகள் திறக்கும் ஒரு சிறப்பான காலமாய் இது அமையும். தொழில் வாழ்க்கையிலே காணப்பட்ட தடைகள் அகலும். பல பிரச்சனைக்கு முடிவு வரும். பணியிடத்தில் சக ஊழியர்களுக்கு காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி காணும். குறிப்பாக நிறுவனத்தில் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் மற்றும் உங்கள் செயல் திட்டங்கள் சிறப்பான பலனை அளிப்பதோடு உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் மற்றும் மரியாதையை கொண்டு வரும். நீண்ட காலமாய் நிலுவையில் இருந்த பணிகள் முடிவுக்கு வரும். குறிப்பாக உலோகம் சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தடைகளை போக்கி தங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுத்து செல்லும் வாய்ப்புகளை பெறுவார்கள். பணியிலே இல்லா நபர்களுக்கு அவரவர் திறமைக்கு ஏற்ப பணி கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்து இருக்கும். நிதி நிலை உங்களுக்கு சாதகமாய் முடியும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அடுத்தது kumbam. மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். கும்பராசியை கொண்ட ஒரு வாழ்க்கையிலே மங்களகரமான மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு சிறப்பு கிரக நிலையாய் இது பார்க்கப்படுகிறது. சிவப்பு கிரகமாய் அறியப்படும் செவ்வாய் கிரகத்தின் சேர்க்கை கும்ப ராசிக்காரர்களுக்கு மன வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரும். குறிப்பாக அண்மையில் திருமணம் முடிந்த நபர்கள் குழந்தை வருகைக்காக தொடர்பான ஒரு நற்செய்தி எதிர்பார்க்கலாம். பணிக்காக மனைவி மனைவி மற்றும் மக்களை பிரிந்து வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நபர்கள் சொந்த நாட்டிற்கு சொந்த வேலையின் காரணமாக திரும்புகின்ற வாய்ப்பை பெறுவார்கள். சொந்த நாட்டிலே சுய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் அவர்களுக்கு காணப்படுகிறது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் மன அமைதிக்கான வாய்ப்புகள் பிறக்கும். தொழில் வாழ்க்கையிலே காணப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் முடிவுக்கு வரும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்திலே இருக்கும் நிலையில் இருந்த அதிர்ஷ்டத்தின் முழுமையான பலனை பெற நீங்கள் கடினமாய் உழைக்க வேண்டியது இருக்கும். அதாவது கடின உழைப்பிற்கு உரிய பலனை காணும் ஒரு சிறப்பான காலமாய் இது இருக்கும் என்று ஜோதிடத்திலே வித்வான்கள் கூறுகிறார்கள். இந்த பலன் பெற்ற அன்பர்களுக்கு இது பொது பலனாய் இருந்தால் மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலாய் இருக்கும் என்று நம்பி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் வெளியிடப்படுகின்ற நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிகளுக்கு ஏற்கனவே சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக இதிலே வருகின்ற நான்காவது பகுதி ஜோதிட ரகசியங்களை கற்பித்து ஜோதிட வழிகாட்டுதலையும் பிறருக்கு கா பிறருக்கு காட்டுகின்ற அந்த திறமை, கிரக இணைவுகளுடைய ரகசியங்களும் ஜோதிட ரகசியங்களும் கற்பித்து உங்களுக்கு வழிகாட்ட உதவுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இதிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லெண்ணெயெல்லாம் நடக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லெண்ணெயெல்லாம் நடக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். புண்ணிய தலங்கள் சென்று வருவீர்கள். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். சிந்தனை திறன் பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். புண்ணிய தலங்கள் சென்று வருவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். சிந்தனை திறன் பெருகுகின்ற நாள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். மற்றவருக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்குகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ள மற்றவருக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொட்டது துலங்குகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்த உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லெண்ண எல்லாம் நடக்கின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்த உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லன எல்லாம் நடக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாய் முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பும் அதனால் காரியங்களில் வெற்றியும் உண்டாகும். புதிய முயற்சிகள் காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேறும் வாய்ப்பும் உண்டாகும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை போட்டிகளையும் சமாளிக்க வேண்டியது இருக்கும். எனினும் இறுதியில் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாய் முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு அதனால் வெற்றியும் காரியம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் போது கவனமாய் செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளை போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். எனினும் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றங்கள் உண்டாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றங்கள் உண்டாகின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் மற்றும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கரையை கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் வெளியே வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. திரு ஓண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பி உறவினர் நண்பர்களும் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.